மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் நமது மாநிலம் முழுவதும் ஜூலை பதினைந்தாம் தேதி உங்களுடன் ஸ்டாலின் என்ற முகாம் செயல்படுத்தப்பட உள்ளது. மொத்தம் பத்தாயிரம் முகாம்கள் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற உள்ளது. நமது திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருநூத்தி ஒன்பது முகாம்கள் நடைபெற உள்ளன. அதில் முதற்கட்டமாக இந்த ஜூலை ப- பதினைந்திலிருந்து ஆகஸ்ட் பதினாலு வரை எழுபத்தி ரெண்டு முகாம்கள் நடைபெற உள்ளது. அடுத்த மாதம் எழுபத்தி ரெண்டு முகாம், செப்டம்பர் மாதம் அறுபத்தி ஐந்து. ஸோ நம்ம வந்து இரநூத்தி எட்டு முகாம், இரநூத்தி ஒம்பது முகாம்களிலுமே நம்ம நாலு நகராட்சி, மூணு பேரூராட்சி, இரநூத்தி எட்டு கிராம பஞ்சாயத்து எல்லாத்தையுமே இதில் கவர் பண்ணுற மாதிரி இந்த முகாமுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த முகாம்கள்லேயே வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கான மனுக்கள் வந்து முகாம்கள்லேயே வழங்கப்படும். இப்போது வந்து வீடு தேடி ஒரு முகாம் இப்போ ஜூலை பதினஞ்சு ஆரம்பிக்கிறோன்னா ஐந்து நாட்களுக்கு முன்னதாகவே அந்த முகாம்களில் பயன்பெறும் குடும்பத்தினருக்கு மனுக்களும் அந்த பேம்ப்ளெட்டும் வீடு தேடி, இதுதான் வந்து அந்த மனு. கிராமப்புறமாக இருந்துச்சுன்னா இந்த ப்ளூ கலரில் எத்தனை சேவைகள் இருக்குது, பதினஞ்சு துறைகள் சார்ந்த நாற்பத்தாறு சேவைகள். நகர்ப்புறமாக இருந்ததுன்னா இந்த மாடலில் கொடுத்துருக்கோம். இது இந்த சேவைகள் வந்து இந்த மனுக்களோட வழங்கப்பட்டிருக்கு. இந்த மனுவில் எந்தெந்த சேவைகள் நடக்கிறல இந்த காலத்தில் முகாம் வந்து எந்த இடத்துல நடக்குது, இப்போ ஒரு கல்யாண மண்டபம்னா இந்த மண்டபத்தில் இத்தனாம் தேதி முகாம் நடக்குதுங்கிறது நம்ம வாலண்டியர்ஸ் மூலமாக வீடுதோறும் இதை வந்து நம்ம ஜூலை ஏழாம் தேதியிலேருந்து நம்ம மாவட்டத்தில் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ நாளை நடைபெற முகாம் ஆறு இடங்கள்ல நடக்குது. ஆம்பூர் நகராட்சியில் வார்டு நம்பர் பதினஞ்சு பதினாறுக்கு பூவசாதி மஹால் என்ற இடத்துலையும், உதயேந்திரம் பேரூராட்சியில் வார்டு எண் ஒன்று முதல் ஐந்து வரை இருதய ஆண்டவர் கோயில் மண்டபத்திலும், ஜோலார்பேட்டை வட்டாரத்தில் சின்ன வேப்பம்பட்டு மற்றும் கலந்தரா பஞ்சாயத்தில் சசிபிரியா திருமண மண்டபத்திலும், கந்திலி வட்டாரத்தில் குறும்பேரி பஞ்சாயத்தில் பிசிஎம் மஹாலிலும், மாடப்பள்ளி நகர பஞ்சாயத்தில் மாடப்பள்ளி பஞ்சாயத்து வார்டுக்கு சந்திர மஹால் என்ற கல்யாண மண்டபத்திலும், தேவலாபுரம் நகர பஞ்சாயத்துக்கு ஜோதி பெரியசாமி மண்டபத்திலும் நடைபெற உள்ளது. காலை ஒன்பது மணியிலிருந்து மாலை மூன்று மணி வரை இந்த முகாம் நடைபெறும். மேலும் இந்த முகாமில் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்குன்னு சிறப்பாக ஒரு நாலு கவுண்டர் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ வர்ற பொதுமக்கள் இந்த அதுக்கு மனு எதுவுமே அவங்க கொண்டு வர வேண்டாம். தேவையான ஆவணங்களோட ஜெராக்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்தால் போதும். Aadhaar card, ration card, E B கனெக்ஷனோட xerox மட்டும் எடுத்துகிட்டு வந்தால் அந்த தேவைகள் திட்டங்கள் ஆகியவை அவர்கள் வசிக்கும் பகுதிக்கே சென்று வழங்குவது தான் இதோட முக்கியமான நோக்கம். எனவே நமது திருப்பத்தூர் மாவட்டத்தில் நடைபெறவுள்ள உங்களுடன் ஸ்டாலின் திட்டமை மக்கள் அனைவரும் பயன்படுத்தி கொண்டு அரசும் வழங்கும் உதவிகளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.